Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாராளுமன்ற உறுப்பினர் ilankumaran அவர்கள் chemmani யில் நடந்த அணையா விளக்கு போராட்டத்தில் குழப்பம் விளைவிக்கும் முகமாக செயற்பட்டிருக்கின்றார். அது தொடர்பான காணொலியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல chemmani யில் வந்திறங்கின ilankumaran அவர்கள் மக்கள் இந்த JVPயினர் மேலே கொண்ட இந்த வெறுப்பு காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காக அந்த இடத்திலிருந்து JVPயினர் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அதை நாங்கள் முன்னைய காணொலிகளிலே உங்களுக்கு கொடுத்திருப்போம். சந்திரசேகரம் அவர்கள், ராஜீவன் அவர்கள், கபிலன் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில் ilankumaran அவர்களும் இந்த விரட்டி அடிக்கப்பட்ட மக்களால் விரட்டி அடிக்கப்படுற ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த பொழுது ilankumaran நான் சிந்துபாத்தி மயானத்துக்கு போகிறேன் என்று அவர் போகின்ற பொழுது அங்கேயும் அவரை போகவிடாமல் தடுத்திருந்தார்கள். இப்படியாக இந்த chemmani யில் நடந்த அணையா விளக்கு போராட்டத்தில் குழப்பம் விளைவிக்கும் முகமாக ilankumaran செயற்பட்டதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் chemmani சித்துப்பாத்தி மயானத்துக்கு வந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்கள் அந்த பாதுகாப்பு காரணங்கள் சிலவற்றினால உடனடியாக வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதில் வந்து அவர் போகின்ற பொழுது உங்களுடைய பிரச்சனை தொடர்பாக நான் அறிகின்றேன், இது தொடர்பான தீர்வுகள் தொடர்பாக நான் மேலிடத்தில் பேசுகிறேன் அல்லது யோசிக்கிறேன் என்ற பொருள்பட அவர் பேசிவிட்டு சென்றார் என்றும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாகத்தான் இது அமையப்போது. வாங்கோ நேரடியாகவே காணொலிக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 25ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலே chemmani யிலே நாங்கள் இப்பொழுது ஒன்று கூடியிருக்கின்றோம். காலையிலிருந்து இப்பொழுது மாலை வரை இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். மக்கள் செயல் அமைப்பினரால் கடந்த 3 நாட்களாக அணையா விளக்கு கவனஈர்ப்பு போராட்டம் இங்கே முன்னெடுக்கப்பட்டது. இந்த கவனஈர்ப்பு போராட்டம் மிக அண்மையிலே chemmani சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே கண்டெடுக்கப்பட்ட 19 எலும்புக்கூடுகள், மனித எச்சங்கள், 3 குழந்தைகள், பெண்கள் உட்பட 19 எலும்புக்கூடுகளும் மனித எச்சங்களும் கண்டெடுக்கப்பட்ட சூழலிலே இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் அவர்கள் இங்கு வரும் பொழுது அவர்களுடைய ஒரு கவனத்தை ஈர்க்கும் முகமாகவும் இந்த அணையா விளக்கு கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே இந்த மனித எலும்புக்கூடுகள் எச்சங்களை அகல்கின்ற பணி சர்வதேச கண்காணிப்புடன் நடைபெற வேண்டும் என்றும், எங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்றும், உள்ளக ஸ்ரீலங்காவினுடைய கட்டமைப்புகளிலே எங்களுக்கு எள்ளளவும் நம்பிக்கை இல்லை என்கின்ற ஒரு அடிப்படையிலே சர்வதேச நீதியை வேண்டி இந்த போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. அது மட்டுமல்லாது எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையின் 59வது கூட்டத்தொடரிலே ஸ்ரீலங்காவிலே இனப்படுகொலையை செய்திருக்கக்கூடிய, இன அழிப்பை செய்திருக்கக்கூடிய இனப்படுகொலையாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பாரப்படுத்தக்கூடிய ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும், அதனை இப்பொழுது வருகை தந்திருக்கக்கூடிய மனித உரிமைகள் ஆணையாளர், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையின் உறுப்புரிமை நாடுகளாக இருக்கக்கூடிய 47 நாடுகளுக்கும் அதனை ஆணையாளர் அவர்கள் பரிந்துரை செய்வார்களாக இருந்தால் அவர்களுடைய பெரும்பான்மையோடு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதுதான் ஈழத்தமிழர்களுக்கான ஒரு அமைதியான வாழ்வையும் நம்பிக்கையும் கொடுக்கும். ஏனென்றால் இப்படியான இனப்படுகொலையை செய்திருக்கக்கூடிய 2009 கொத்து கொத்தாக 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட எமது உறவுகளை அழித்திருக்கக்கூடிய, இன அழிப்பு நடந்திருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இன அழிப்பாக இருக்கட்டும், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களாக இருக்கட்டும், போர்க்குற்றங்களாக இருக்கட்டும், இவற்றை செய்தவர்கள், இவற்றுக்கு யார் காரணகர்த்தாக்களோ அவர்கள் தண்டிக்கப்பட்டால் மட்டுமே தான் இவை மீள நிகழாது. இவை மீள நிகழாது என்று உறுதிப்படுத்தினால்தான் எங்களுடைய மக்கள் ஒரு சுதந்திரமான வாழ்வை இங்கே வாழ முடியும். அதனாலே தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிடம் நாங்கள் இந்த வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். எதிர்வரும் கூட்டத்தொடரிலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஸ்ரீலங்காவை பாரப்படுத்துவதன் ஊடாக அந்த நீதி எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளும் இன்றைய இந்த போராட்டத்திலே முக்கியமாக முன்வைக்கப்பட்டது. அது தவிர எங்களுடைய பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய ஒரு நிரந்தரமான வேண்டுகோளும் தற்காலிகமான வேண்டுகோளுமாக ரெண்டு வேண்டுகோள்கள் இருக்கின்றன. நிரந்தர வேண்டுகோள் என்பது ஈழத்தமிழர்களுடைய நிரந்தர அரசியல் தீர்வு என்பது வடக்கு கிழக்கிலே நடாத்தப்படுகின்ற சர்வதேசத்தால் நடாத்தப்படுகின்ற ஒரு பொதுசன வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் அடையப்பட வேண்டும் என்பதும், உடனடி வேண்டுகோள் என்பது வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய இராணுவத்தினர், இராணுவ படைகள், ஸ்ரீலங்கா படைகள், இராணுவத்தினராக இருக்கலாம், கடற்படையாக இருக்கலாம், விமானப்படையாக இருக்கலாம், அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும். முதல் கட்டமாக அவர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட வேண்டும். அப்படி நடைபெற்றால் தான் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு சுமூகமான சூழல் ஏற்பட்டு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை இங்கே நடைபெறும். இந்த ஸ்ரீலங்கா படைகள்தான் அனைத்து வன்முறைகளுக்கும் அனைத்து இன அழிப்பு செயற்பாடுகளுக்கும் இப்பொழுதும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு, பௌத்த விகாரைகள், சிங்களமயமாக்கல் அனைத்துக்கும் அவர்கள்தான் பாதுகாப்பாக, பலமாக, காவலரனாக இருக்கிறார்கள். ஆகவேதான் அவர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய உடனடி வேண்டுகோளாக இருக்கிறது. ஆகவே இந்த ஒரு சூழலிலே எங்களுடைய உறவுகளுக்கு ஒரு செய்தி, எங்களுடைய உறவுகள் அனைவரும் இப்படியான போராட்டங்கள் அழைக்கப்படும் பொழுது பெரும் எழுச்சியாக கலந்து கொள்ள வேண்டும். மக்கள் எழுச்சி ஏற்படும் பொழுதுதான் எங்களுடைய விடுதலையை நாங்கள் அடைய முடியும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் நீதி கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டு எங்கள் மத்தியில் இந்த மக்களினுடைய கோரிக்கைகளை போராட்ட வடிவத்தை தான் நம்புவதாகவும் எங்களுடைய இந்த கோரிக்கைகளுக்கான பதிலை மிக விரைவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய உறுதியளித்து சென்றிருக்கிறார். தொடர்ந்து இந்த அணையா விளக்கு கொண்டிருக்கிற
நன்றி. நடந்த சில அசம்பாவிதங்களாக அவர்களுக்கு ரிப்போர்ட் போனதால பாதுகாப்பு கெடுபிடி காரணமாகத்தான் அது ஒரு இது வந்து முதலே அவை எங்களுக்கு உறுதிமொழி அளித்திருந்தது இங்க வாரது. பிறகு நான் அப்பதான் எல்லாரையும் அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொன்னதுக்கு அர்த்தம் அதுதான்.
பணத்தினை வைத்திருப்பவர்கள் என்னிடம் தந்துதவுமாறு வேண்டுகிறேன். தயவு செய்து அந்த பணம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அணையாத தீபம் எங்களுக்கான ஒட்டுமொத்த தமிழருக்குமான நிரந்தர.